அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 16வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் 1940ல் தொடங்கி 1978 வரைக்கும் பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அதில் ஹிட்டான படங்கள் எது, ஃபெயிலியரான படங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு அவுட்லைன் மாதிரி நம்ம கடந்த பகுதிகளில் பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் தான் இது. 12/1/1979 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் குப்பத்து ராஜா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயகுமார், மஞ்சுளா, பத்மபிரியா நடித்த அந்த படத்திற்கு வசனம் AL Narayanan, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் MS Viswanathan, direction TR Ramanna. Super star Rajinikanth அவர்கள் நடித்த 42வது படம் இது. அதே போல சூப்பர் ஸ்டார் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன முதல் படம் குப்பத்து ராஜா. TR Ramanna டைரக்ஷன்ல ரஜினிகாந்த் நடித்த ஒரே படம் குப்பத்து ராஜா. 1972ல தோ யாருன்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. அந்த படத்தோட ரீமேக் தான் குப்பத்து ராஜா. ஒரு பீரியட்ல பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னாலே கமலஹாசனும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நிறைய படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தும் விஜயகுமார் சேர்ந்து தான் நிறைய டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 11 படங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க. மெல்லிசை மன்னரோட இசையில பார்த்தீங்கன்னா கொடிகட்டி பறக்குதடா அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து சூப்பர் ஹிட் பாடல். மலேசியா வாசுதேவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பாடிய முதல் பாடல் இந்த பாடல் தான். ரஜினிகாந்தோட ஸ்டைல் நடிப்பு அனைவரையும் கவர்ந்தது. இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம். 14/1/79 ரிலீஸ் ஆன திரைப்படம் செல்லக்கிளி. விஜயகுமார், ஸ்ரீபிரியா நடித்த அந்த படத்திற்கு வசனம் தூயவன், பாடல்கள் வாலி, இசை மெல்லிசை மன்னர் MS Viswanathan, கதை திரைக்கதை தயாரிப்பு கலைஞானம், டைரக்ஷன் KM Balakrishnan. இந்த படம் வந்து சுமாராக உடைய ஒரு திரைப்படம். 1979ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கந்தர் அலங்காரம். MR Radha, Thengai Srinivasan, Sujatha நடித்த இந்த படத்திற்கு கதை கிருபானந்த வாரியார், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், நெல்லை அருள்மணி, உளுந்தூர்பேட்டை சண்முகம், இசை குன்னக்குடி வைத்தியநாதன், டைரக்ஷன் வியட்நாம் வீடு சுந்தரம். பக்தி படங்களுக்குன்னே ஒரு தனி ரசிகர் கூட்டமும் ஒரு வரவேற்பும் இருந்த பீரியட்ல ரிலீஸ் ஆன படம் இது. பாக்ஸ் ஆஃபீஸில் கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆன படம் கந்தர் அலங்காரம். 12/1/79 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் முதல் இரவு. சிவகுமார், சுமித்ரா நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை இளையராஜா, டைரக்ஷன் ஏ ஜெகநாதன். மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம் அப்படின்னு ஒரு பாட்டு இளையராஜா இசையில ஒரு சூப்பர் ஹிட் பாட்டாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக போன படம் முதல் இரவு. 1979ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் நீயா. கமலஹாசன், ரவிச்சந்திரன், ஸ்ரீகாந்த், ஜெய்கணேஷ், விஜயகுமார், ஸ்ரீபிரியா, லதா, மஞ்சுளா நடித்த அந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், வாலி, புலமை பித்தன், ஆலங்குடி சோமு, இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் துரை.
ஸ்ரீபிரியாவோட சொந்த தயாரிப்பு இது. ஹிந்தியில் வந்து நாகின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு 1976இல். அந்த படத்தோட ரீமேக் தான் நீயா படம். அந்த பீரியடில் வந்து பிரபலமாக இருந்த எல்லா ஹீரோஸுமே வந்து இந்த படத்தில் இருப்பாங்க. அதே போல் சங்கர் கணேஷ் இசையில் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் பாடல்கள். ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம், வாராய் கண்ணா, உன்னை எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பதில்லை, நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலான எல்லா பாடல்களுமே அருமையாக இருக்கும். நல்ல விறுவிறுப்பான திரைக்கதை வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சது. படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி திரைப்படம். 1979 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சிரி சிரி மாமா. விஜயகுமார், பத்மபிரியா நடித்த இந்த படத்திற்கு வசனம் தேவராஜன், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் கருணாநிதி. படத்தோட பேர் தான் வந்து சிரி சிரி மாமா. பட் தியேட்டருக்குள்ளே போன யாருமே சிரிக்காததுனால இந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 179 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வல்லவன் வருகிறான். ராமகிருஷ்ணா, ரீனா நடித்த இந்த படத்திற்கு வசனம் கவிதாசன், இசை ராஜேஷ், தயாரிப்பு Modern Theatres, direction R Sundaram. Modern Theatres தயாரிப்பில் 25 நாட்கள் ஓடிய படம் வல்லவன் வருகிறான். 1979 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சிகப்புக்கல் மூக்குத்தி. விஜயகுமார், ஸ்ரீதேவி, கமலஹாசன் நடித்த இந்த படத்திற்கு கதை கண்ணதாசன், பாடல்கள் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் MS Viswanathan, direction Valampuri Somanathan. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா 8 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. 8 படங்களில் வந்து 5 படங்கள் விஜயகுமார் நடித்த படம். இந்த படத்தில் வந்து கமலஹாசன் ஒரு கௌரவ வேடத்தில் வருவார். பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம் சிகப்புக்கல் மூக்குத்தி. இந்த நிகழ்ச்சியில் 1979 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.